வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் இப்ப கோவை சிறையில் வந்து இருக்காரு பார்த்தீங்களா? கோவை சிறையில் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஒரு பைப்பை வந்து எடுத்துக்கிட்டு அந்த பைப்பில் வந்து துணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த துணியை வந்து சுற்றி சவுக்கு சங்கர் அவர்களை பத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து அடிச்சிருக்காங்க. அதில் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எலும்பு முறிவு வந்து ஏற்பட்டிருக்கு, காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இதுக்கு காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இது வந்து ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு, சவுக்கு சங்கர் மீது எந்தவித தாக்குதலும் நடத்தப்படலை, சிறையில் யாரு மீதும் தாக்குதல்லாம் நடத்தப்படுறது கிடையாது அப்படின்னு காவல்துறை தரப்பு வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறத, ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இப்ப என்ன டிபேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பற்றிய ஒரு டிபேட்டை தான் பார்க்க முடியுது. இவர் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்மளாம் சோசியல் மீடியா காலத்தில் இருக்கோம், சமூக வலைதளத்தில் இப்போ ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டு அந்த பதிவு வந்து ஏதோ மிஸ்டேக்காக போட்டுட்டேன் அப்படின்னு நான் போய் டெலீட் பண்ணுறேன் அப்படின்னா, அடுத்த ஒரு பத்து செகண்டில் டெலீட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த பத்து செகண்டுக்குள்ளேயே நிறைய பேர் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம சோசியல் மீடியா காலத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துடுறாங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய வழக்கறிஞராக இருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த கண்டனத்துல சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேற்கோள் காட்டியிருக்காரு. ஆக்சுவலா அவர் சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞரே இல்லை, அவர் அதிமுகவுடைய வழக்கறிஞர் இல்லை அப்படின்னு பதிவுகளை போடுறாங்க. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒரு செய்தியை வந்து கவர் பண்றாங்க. Opposition cries foul over accepting Annamalai's nomination அப்படிங்கிற தலைப்பில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. என்னன்னா, அண்ணாமலை வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த நாமினேஷனில் பிழை இருக்கு, அதனால அண்ணாமலையுடைய நாமினேஷனே வந்து தள்ளுபடி பண்ணணும், நிராகரிக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி, திமுக, அதிமுக எல்லாரும் கொந்தளிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு அண்ணாமலையுடைய அந்த நாமினேஷனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள். இந்த நாமினேஷனை வந்து நிராகரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா அதிமுக தரப்புல. அந்த அதிமுக தரப்புல இந்த வழக்கறிஞர் இருந்திருக்காரு, சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் அப்படின்னு இப்போ வந்து சொல்றாரு பார்த்தீங்களா, இவர் அந்த குரூப்ல வந்து இருந்திருக்காரு. கரெக்டா டைம்ஸ் ஆஃப் இந்தியா அதை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஏடிஎம்கே உடைய லாயர் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த கோபாலகிருஷ்ணன் வேற யாரும் கிடையாது, இப்போ சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் அப்படின்னு ஆஜராயிருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் அந்த நபர். ஏடிஎம்கே லாயர் கோபாலகிருஷ்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? கலெக்டர்கிட்ட போயிட்டு புகார் வந்து கொடுக்குறாரு. அதிமுக தரப்புல ஏடிஎம்கே லாயர் அப்படின்னு சொல்லிட்டு போய் புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரில் அண்ணாமலை நாமினேஷன்ல சைன் வந்து போடலை, அபிடவிட்டை வந்து எலெக்ஷன் கமிஷன் பிரிஸ்கிரைப் பண்ண ஃபார்மேட்டில் வந்து அஃபிடவிட் வந்து இல்லை, அதனால அண்ணாமலையுடைய நாமினேஷனை வந்து ரிஜெக்ட் வந்து பண்ணணும். இதுக்கு டிஎம்கே கூட வந்து ரியாக்ட் வந்து பண்ணலை. அண்ணாமலையுடைய நாமினேஷன் பற்றி எந்த ஒரு ரியாக்ஷனும் வந்து டிஎம்கே கொடுக்கல. அப்போ டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் சீக்ரெட் அலையன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னது யார் தெரியுமா? ஏடிஎம்கே உடைய லாயர் கோபாலகிருஷ்ணன் வந்து சொல்றாரு. இந்த கோபாலகிருஷ்ணன் தான் இப்போ சவுக்கு சங்கருடைய லாயர் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேற்கோள் காட்டி வந்து பேசுறாரு. பாஜகவினர் கூட கிண்டல் வந்து பண்ணாங்க. என்னன்னா, மொட்டை அடிச்சுட்டா சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர், முடி வச்சிருந்தா ஏடிஎம்கே உடைய வழக்கறிஞரா, இந்த மறு வச்சுட்டா ஒருத்தர், மறுவை எடுத்துட்டா ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி பண்றீங்களா அதிமுகவும் சவுக்கு சங்கரும் சேர்ந்து அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த டாபிக் வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்குங்க. ஓகே, ஆல்ரெடியே சவுக்கு சங்கர் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் சவுக்கு மீடியா பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய பின்புலத்தில் வந்து இயங்கிக்கு இருக்கு. சவுக்கு சங்கர் அவர்கள் அதிமுகவுடைய அந்த கண்ட்ரோலில் வந்து சவுக்கு சங்கர் இருக்காரு அப்படின்னு சமூக வலைதளத்தில் பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துச்சு. சவுக்கு மீடியாவும் அதிமுகவுடைய பொருளுதவியில தான் இந்த சவுக்கு மீடியா வந்து பில்ட் ஆயிருக்கு அப்படின்னு கூட வந்து சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து உண்மைதானோ? அதனால தான் அதிமுகவுடைய லாயரு இப்போ சவுக்கு சங்கருடைய லாயராக வந்து மாறி இருக்காரோ, சவுக்கு சங்கருக்காக ஆஜராயிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக இப்போ திமுகவும் கேட்குறாங்க, பாஜகவும் கேட்குறாங்க. இப்போ இந்த டிபேட் வந்து நடந்துட்டு இருக்குங்க. ஓகே, சவுக்கு சங்கர் அவர்களுடைய சவுக்கு மீடியா பற்றி இன்னொரு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னா, கார்த்திக் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து கைது செய்யப்பட்டு இப்போதான் ஜாமீனில் வந்து வெளிவந்தார். சவுக்கு மீடியாவுடைய லீகல் கரஸ்பாண்டாக வந்து இருந்தவர். இப்போ அவர் என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, சவுக்கு மீடியாவுடைய லீகல் கரஸ்பாண்டன்ட் அப்படிங்கிற அந்த பொறுப்புல இருந்து நான் வந்து ரிசைன் வந்து பண்ணுறேன், என்னுடைய ஸ்டடீஸு இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய நேரம் இது, அதனால நான் வந்து அதிலிருந்து ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள்ட்ட இருந்து ஒவ்வொருத்தராக இப்போ வந்து விலகிக்கு இருக்காங்க. ஆனால் முத்தலீஃப் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தாங்க இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத முன்னாடியே கெஸ் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை. எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி முத்தலீஃப் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட்டு இந்த சவுக்கு மீடியாவுடைய எடிட்டர் இன் சீஃப் அந்த போஸ்ட்ல இருந்து ரிசைன் வந்து பண்ணாரு. அவரை தொடர்ந்து இப்போ நிறைய பேர் வந்து அந்த சவுக்கு மீடியாவிலிருந்து ரிலீவ் ஆகிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.